ஹாய்ங்க, இந்த வீடியோ ஒரு சில பர்சனுக்கு தான், என்னோடய லவ்வபிள் கஸ்டமர்ஸ்க்கு கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி ஒரு தங்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்கொயரி வரீங்க அப்படின்னா சிஓடி ஆப்ஷன் இருக்கான்னு அங்கேயே கேட்டுருங்க, நான் அங்கேயே நிப்பாட்டிடுவேன். எல்லாம் முடித்து ஃபைனல் பண்ணும்போது சிஓடி ஆப்ஷன் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே டைம் வேஸ்ட் ஆகுது. என்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது, கம்பேர் பண்ணுறீங்க, ஓகே, நீங்கள் ரேட்டு மட்டும்தான் கம்பேர் பண்ணுறீங்க, plant கம்பேர் பண்ணி பார்க்குறீங்களா? பிளான்ட்டோட சைஸ் இருக்குது, அது ஒரிஜினல் ஐடியா டூப்ளிகேட் ஐடியான்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த விஷயம்லாம் இதில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, இருபது ரூபாய்க்கும் துணி வாங்கலாம், நூறுரூவாய்க்கும் துணி வாங்கலாம். அந்தந்த ரேட்டுக்கான குவாலிட்டின்றது ஒன்று இருக்குது. அதே தான் பிளான்ட்லேயுமே. அடுத்து ஒரு சிலர் மல்டி பெட்டல் வேணும்னு சொல்லிட்டு வரீங்க, ரேட்டு கம்மியாக வேணும் அப்படின்னு. மல்டி பெட்டல் உங்களுக்கு நியூ வெரைட்டின்றப்போ அதுக்கான ரேட்டு தான் உங்களுக்கு வைக்க முடியும். ரேட்டு கம்மியாக தரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு நீங்கள் சில்க் சாரியும் வாங்குறீங்க, காட்டன் சாரியும் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு காட்டன் சாரீ, சில்க் சாரீ ஒரு டென் தௌசண்ட்க்கு இருக்குது. ஆனால் கடைக்காரவங்க கிட்ட போயிட்டு எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அந்த சில்க் சாரீ, அதாவது காஞ்சிபுரம் பட்டு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க முடியுமா? அதுதான் நீங்கள் பண்ணுற நிலமை. என்கிட்ட வந்து கேட்கும்போது நான் அப்படி தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொடுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு ரேட்டு இருக்குது, அதுக்குன்னு ஒரு கலர்ஸு, அதோட பெட்டல்ஸு, அதெல்லாம் பொறுத்து தான். அடுத்து ரேட் நாங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிளான்ட்டோட சைஸு, அதே மாதிரி கலர், வேரியண்ட், அது என்ன வேரியண்ட்டுன்றது இருக்குது. அதே மாதிரி கிழங்கு இருக்கா இல்லையா, எங்களோட டைமு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அந்த பிளான்ட்டுக்கிட்ட. ஸோ அது இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அடுத்தது ஒரு சிலர் வருவாங்க, பார்கெயின் பண்ணுவாங்க. இதில் டு the extreme என்னன்னா, ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்தந்த ஐடி இந்தந்த ரேட்டுக்கு வேணும்லாம் கேட்குறவங்கலாம் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்த்தா என்ன என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. நீங்கள்லாம் வந்து டிமார்ட்லேயோ இல்லை ரிலையன்ஸ்லேயோ உங்களால் ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா உங்கள் ரேட்டு? இல்லை நீங்கள் அங்கே வந்து ரேட் ஒரு ஒரு ரூபா கம்மி பண்ணி வாங்க முடியுமா? வாங்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ அங்கே என்ன ரேட்டு போட்டிருக்கானோ அந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் ஆர்டர் கொடுக்க முடியும். அங்கே போயிட்டு எனக்கு இந்த ரேட்டுக்கு வேணும்னு நீங்கள் கேட்கவும் முடியாது. அதே மாதிரி ரேட் கம்மி பண்ணியும் வாங்க முடியாது. அங்கெல்லாம் உங்களால் பேச முடியல இல்லையா? அப்போது இங்கேயும் அது என்ன ரேட் சொல்கிறோமோ அந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் வாங்கிட்டு போகணும். குவாலிட்டின்றது இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க whatsappல காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் எதுவும் இல்லை, உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்கிற வீடியோஸை செக் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ இதுதான் மெயினாக கன்வே பண்ணுன்ட்டு இருந்தேன். Okay, bye.